ஆனால் கடந்த காலத்தினுடைய ஒரு நாள் கூட திரும்ப வராது என்றால் 7 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் ஒருவன் ஏதோ ஒரு பணம் கிடைக்கப் போகிறது, பொருள் கிடைக்கப் போகிறது என்று தனக்குரிய மனிதர்களோடு வாழ்க்கையை தொலைத்து விட்டால் என்ன இருக்கும்? எத்தனை பேர் யோசித்து பாருங்கள், வெளிநாடுகளில் வேலை செய்யறாங்க. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியை தவிர அவர்கள் மனம் முழுவதும் வீட்டிலேயே தான் இருக்கு, பிள்ளைகளோடையே தான் இருக்கு, எப்போது திரும்பி வருவோம்ங்கிற அந்த ஏக்கத்தோடையே தான் இருக்கு. ஆனால் அவர்களை பொருளாதாரம் என்ன செய்யுதுன்னா எங்கேயோ கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்தில் அவர்களை சிக்க வைத்து அவர்களை எல்லா உறவுகளையும் துண்டித்து வெறும் பணத்திற்காக நடமாடுகிற மனிதர்களாக வச்சுட்டு உலகம் இதை பற்றி கவலையே படாது. ஏனால் சம்பாதிக்கிற மனிதன் மட்டும்தான் இந்த உலகில் மிகப்பெரிய வெற்றியாளன், சாதுரியமானவன், உலகை புரிந்து கொண்டவன். ஆனால் இலக்கியம் மட்டும்தான் அவனுடைய துயரத்தை, பிரிவை, மழை பெய்கிற நாட்களில் நான் வீட்டில் இருந்திருக்கலாமே, பிள்ளைகளோடு சேர்ந்து இருந்திருக்கலாமே என்று அவன் நினைக்கிற தவிப்பை, சந்தோஷத்தை கூட நாம பகிர்ந்து கொள்ள ஆள் இல்லையே என்று பார்க்கிற விஷயங்களை, இன்னும் சொல்ல போனால் கையில் பணம் இருக்கிறது ஆனால் யாருக்கு வாங்கி கொடுப்பது என்று தெரியவில்லையே அப்படிங்கக்கூடிய அவனுடைய மன பிரச்சனையை இலக்கியம்தான் நண்பர்களை கையாளுகிறது.